வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது அங்கன்வாடி பணியாளர்கள், அதில் வந்து இன்டர்வியூவில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகள் தான். ஸோ அங்கன்வாடி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போஷன் அபியான் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாக இருக்கும். ஸோ அந்த போஷன் அபியான் அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கலாம். அதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற முழுமையான தகவல்கள் பார்த்துருவோம். அதனுடைய நோக்கங்கள் என்ன அப்படின்றது. ஏன்னா வந்துட்டு இதுவே தெரியாமல் நம்ம வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுறோம்னா கண்டிப்பாக நம்மளை ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பேசிக்கான ஒரு நாலேஜ், இந்த மாதிரி அதில் இருக்கிற பேசிக்கான திட்டங்களில் இதுவும் ஒன்று தான். ஸோ அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ என்னென்ன முக்கியமான நோக்கங்கள், அதனுடைய போஷன் அபியானோட முக்கிய நோக்கங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். 0 முதல் 6 வயதுடைய குழந்தைகளின் வளர்ச்சி குறைபாட்டை தடுத்தல், அதாவது குறைபாட்டை தடுத்தல், வளர்ச்சிக்கான குறைபாடுகளை தடுத்தல் மற்றும் குறைத்தல், வருடத்திற்கு 2%. 0 to 6 வயது குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுத்தல், ஊட்டச்சத்தை தடுத்தல் கிடையாது, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குல்ல அதை தடுத்தல் மற்றும் குறைத்தல், வருடத்திற்கு 2%. அதே போல் வருடத்திற்கு 2% வீதம் குறைந்த பிறப்பு எடையை குறைக்கவும். அதாவது எடை குறைவாக இருக்கிறவங்கள அந்த குறைந்த பிறப்பு எடை இருக்குல்ல அதை வந்து குறைக்கிறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படின்றது. இளம் குழந்தைகளுக்கிடையே 6 முதல் 59 மாதங்கள் இரத்த சோகை பரவலை ஆண்டுக்கு 3% என்ற விகிதத்தில் குறைத்தல். அடுத்து பெண்கள் மற்றும் இளம் பருவ பெண்கள் 15லிருந்து 49 வயது மத்தியில் வருடத்திற்கு 3% வீதம் இரத்த சோகையின் பரவலை குறைத்தல். இதுதான் இந்த போஷன் அபியான் திட்டத்தோட மிக முக்கிய நோக்கம் அப்படின்றது. நமக்கு எல்லா பாயிண்ட்டும் ஞாபகம் இருக்கணும் அப்படின்றது இல்லை. போஷன் அபியான் எதுக்காக ஆரம்பித்தது, என்ன ரீசனுக்காக அப்படின்றது ஒரு சில பாயிண்ட், அதாவது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாலே போதும், ஒரு 2 பாயிண்ட் தெரிஞ்சாலே போதும். இதெல்லாம் தடுக்கிறாங்க, இதெல்லாம் குறைக்கிறாங்க அப்படின்றத வந்து அந்த முக்கிய நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் இது. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து நம்ம அங்கன்வாடி சம்மந்தமான தகவல்கள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வீடியோவை போஸ்ட் பண்ணுவோம். அதே போல் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நம்ம மெட்டீரியலில் இருக்கிற கண்டென்ட் தான். ஸோ மெட்டீரியலில் இருக்கிற கண்டென்ட் தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களாம் தாராளமாக இங்கே கீழே கொடுத்துருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணி வாங்கிக்கலாம். மெட்டீரியல் வாங்கினீங்க அப்படின்னா ஃபுல் கண்டென்ட்டும் வரும். வீடியோஸாக போடும்போது நம்ம ஒரு சில முக்கியமான தகவல்கள் அப்படின்றத மட்டும் நம்ம வந்து உங்கள்கிட்ட கொடுப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுக்குற மெட்டீரியலில் இருக்கக்கூடிய தகவல்கள் இந்த அளவுக்கு தெரிஞ்சாலே போதும். ஏன்னா இன்டர்வியூ மட்டும்தான் வைக்கிறாங்க, நான் உங்களுக்காக தனியாக ஒரு எக்ஸாம்லாம் எதுவும் வைக்கலை. ஸோ அதனால் இதில் இருக்கிறத மட்டும் பார்த்தாலே நமக்கு வந்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிற அளவுக்கு, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் கேட்குறதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு வந்து நம்மளால் ப்ரிப்பேர்டாக இருக்க முடியும். ஸோ அதனால் இப்போ நம்ம கொடுக்குறத மட்டும் பாருங்கள், அது மட்டுமே போதுமான ஒன்றா இருக்கும். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.